Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஊழியக்காரன் என்கிற தலைப்பில நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி நான்கு முப்பத்தி ஒன்றுல இருந்து நாம் தியானிக்க போகிறோம். வசனம் சொல்லுகிறது, எலியேசரை குறித்து, ஆபிரகாமின் ஊழியக்காரனாக எலியேசரை குறித்து அங்க வசனம் சொல்லியிருக்கிறது. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும். அல்லேலூயா. பாருங்க, அப்போ இந்த வேலைக்காரனை அந்த வீட்டுல அழைக்கிறாங்க, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும். அல்லேலூயா. அப்போ அவரை பார்த்த உடனே, அந்த எலியேசரை பார்த்த உடனே தெரியுது இவர் நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு. பாருங்க, இந்த ஆபிரகாமுடைய வீட்டுல எத்தனையோ வேலைக்காரங்க இருந்தாங்க. அத்தனை வேலைக்காரரிலும் இந்த எலியேசர் ஏன் இவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்பட்டு இருந்தாரு அப்படின்னு நீங்க கவனிச்சீங்கன்னா, ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி நான்கு ரெண்டு நான் வாசிக்கிறேன். அப்போது ஆபிரகாம் தன் வீட்டில் உள்ளவர்களில் வயதில் மூத்தவனும் தனக்குண்டான எல்லாவற்றுக்கும் அதிகாரியுமாகிய தன் ஊழியக்காரனை நோக்கி, அல்லேலூயா. தன் வீட்டில் உள்ள எல்லாரிலும் வயதில் மூத்தவர் யாரு? இந்த எலியேசர். அல்லேலூயா. ஆபிரகாம் வீட்டுல எத்தனையோ வேலைக்காரங்க இருந்தாங்க. அதுல இந்த எலியேசர் பாருங்க, வயதில் மூத்தவரா. அல்லேலூயா. ரொம்ப வருஷமா அந்த ஆபிரகாமோடு கூட அவர் இருக்கிறாரு. அவர் நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமம் பதினஞ்சுல அவர் சொல்றாரு, அவரு பிள்ளையா இருக்கும் போதுல இருந்து, அதாவது ஒரு சிறுவனா இருக்கும் போதுல இருந்து ஆபிரகாம் வீட்டுல அவர் விசாரணைக்காரனா இருக்கிறார். அப்ப பல வருஷமாய் கூட இந்த ஆபிரகாமுடைய ஊழியக்காரன் ஆபிரகாமோடு கூட இருந்து அவருடைய வீட்டு காரியங்கள் எல்லாம் இவர் கவனித்து, அல்லேலூயா, அவ்வளோ வருஷமா அவர் கூட இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, அதுதான் இந்த ஊழியக்காரனுடைய ஆசீர்வாதத்துக்கு காரணம். இன்னைக்கு பாருங்க, நம் ஊழியத்துக்கு வந்த உடனே நம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படணும்னு நினைக்கிறோம், நம்முடைய ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படணும்னு நினைக்கிறோம். அது நடக்காது. அல்லேலூயா. இந்த எலியேசர் பாருங்க, அவன் ஆபிரகாமோடு கூட எத்தனையோ நாட்கள் அவரோடு கூட இருந்து அவருடைய வீட்டு காரியங்கள் எல்லாம் அவர் கவனிச்சு வர்றார். அல்லேலூயா. இதனால் ஆபிரகாம் அவரை அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதித்திருந்தார். அல்லேலூயா. அதே போலதான் இன்னைக்கு நீங்களும் கூட, அல்லேலூயா, ஆண்டவருக்கு ஊழியம் செய்றீங்களே, தொடர்ந்து ஊழியம் செய்யுங்க. ஆண்டவருக்கு நீங்க தொடர்ந்து ஊழியம் செய்து கொண்டே இருக்கும் போது ஆண்டவர் உங்களை அவ்வளவாய் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நீங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கர்த்தருக்கு ஊழியம் செய்து கொண்டே இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. பாருங்க, அதே இருபத்தி நான்கு ஒன்றுல ஆபிரகாமை குறித்தே சொல்லி இருக்கிறது பாருங்க. ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான், கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். அல்லேலூயா. அப்ப ஆபிரகாமை கர்த்தர் எப்ப ஆசீர்வதிச்சார்? அல்லேலூயா. அவர் எழுபத்தி ஐந்து வயசுல அழைச்ச உடனே ஆபிரகாம் ஆசீர்வதிச்சாரா கேட்டா இல்ல. அல்லேலூயா. அவன் கூடாரங்களிலே குடியிருந்தான் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். அப்ப ஆபிரகாம் முதிர் வயதான பிறகு ஆபிரகாமை கர்த்தர் அவ்வளவாய் ஆசீர்வதித்தார். அதே போலதான் இன்னைக்கு உங்களை கூட, அல்லேலூயா, ஆண்டவருக்கு நீங்க ஊழியம் செய்து கொண்டே இருங்க, கர்த்தர் உங்களை ஏற்ற காலத்துல ஆசீர்வதிப்பார். ஆமென்.